ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to J J J B samayal. இன்றைக்கி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரியாணி தாங்க. பிரியாணின்னு சொன்னாலே போதும், நம்ம பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அது எந்த மாதிரி வெரைட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு புடி பிடிச்சிருவாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டான பிரியாணி தாங்க நான் செஞ்சு காட்ட போகிறேன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற பிரியாணி chicken tikka biriyani தாங்க. அது எப்படி செய்யலான்னு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க. இப்போ வாங்க, டைமை வேஸ்ட் பண்ணாமல் பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சிக்கனை மசாலா போட்டு பிரட்டி எடுத்துடலாம். நான் இதுக்காக வந்து ஒரு முக்கால் கிலோவுக்கு கூடவே கொஞ்சம் சிக்கன் எடுத்துருக்கேங்க. ஏன்டா நம்ம பொரிச்சு தான் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். அதனால் கூடவே இருக்கிறதுனால நம்மளுக்கு தேவையானதை போட்டுட்டு நம்ம மிச்சத்தை கூட நம்ம சாதாரணமாக சாப்பிட்டுக்கலாம். இதுக்கான மசாலா பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். நார்மல் சில்லி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீராத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ இது தாங்க இந்த சிக்கனுக்கு தேவையான மசாலா. இப்போ இதை நம்ம இதோட சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மைதா மாவு சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லா கெட்டி தயிராக இருந்தால் அதையும் சேர்த்துக்கிறேங்க. இதோட நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து லெமன் சாறும் இதோட நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மசாலா இந்த மாதிரி நல்லா திக்காகவே வந்து நம்ம பரட்டி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை இதோட நம்ம வந்து சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மசாலாவோட அந்த சிக்கன் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இதோட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். நான் இதோட வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு ஃபுட் கலரும் சேர்க்குறேங்க. அப்போ தான் பார்க்க கொஞ்சம் ரெட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இது போடணும்னு அவசியம் இல்லைங்க. நான் வந்து வீடியோக்காக எனக்கு ரெட்டாக தெரியணுங்கிறதுக்காக இதை நான் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயிலும் சேர்த்துக்கிறேங்க. அதையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம சிக்கனை நல்லா பரட்டி ஒரு ஆஃப் அன் ஹவராவது அந்த சிக்கன் நல்லா ஊறட்டுங்க. இப்போ நம்ம அதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சிக்கன் வந்து நல்லா ஸ்மோக்கி ஸ்மெல்லாக இருக்குன்னு அப்படிங்கிறதுக்காக நான் சின்ன கறி துண்டாக எடுத்து அதை ஹீட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி நான் சின்ன பவுலில் அந்த ரெடி பண்ணி வச்சுக்கிற கங்கை வந்து வச்சுக்கிறேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றுங்க. இப்போ வந்து அந்த ஸ்மெல் வரும்போது நம்ம மூடி போட்டு மூடிடணும். இப்போ மூடிட்டு அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு half an hour one hour நல்லா அந்த சிக்கன் ஊறட்டும்.
இப்போ நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். இதை வந்து நான் இந்த மாதிரி சைஸ் சைஸாக வந்து கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதை வந்து நம்ம ஆயிலை போட்டு நல்லா பொரித்து எடுக்க போகிறோங்க. இப்போ நான் அடுப்பில் வந்து ஆயில் ஊற்றி வானொலி ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
பார்த்துக்கலாம்.
ஆயில் வந்து நல்லா சூடாகிடுச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற ஆனியனை இதோட போட்டுடலாம். போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த ஆனியனை நல்லா பொரித்து எடுத்துக்கிறோங்க. ஆனியன் வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா பொரித்து எடுத்துக்கிறோங்க. இப்போ ஆனியன் நல்லாவே பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நான் இதை வந்து நான் ஒரு வேறு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஆனியன் எவ்வளோ மொறு மொறுன்னு நல்லா பொரிச்சு எடுத்துருக்குன்னு சத்தத்தை கேட்டாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம சிக்கனை ஊற வச்சு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிருக்கும். அதனால் அதையும் இப்போ நம்ம பொரித்து எடுத்துடலாம். நம்ம ஆனியன் பொரித்து எடுத்த அதே ஆயிலே நம்ம சிக்கனையும் இப்போ நம்ம பொரித்து எடுத்துடலாங்க. இப்போ ஒரு சைடு சிக்கன் நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம மறுபக்கமும் இதை பிரட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சோன்னா நம்ம சிக்கனை எடுக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ நம்மளோட சிக்கன் வந்து நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கேங்க. நான் ரெண்டு கப் அளவு போடுறேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கிராம் அளவு இருக்கும்.
உடஞ்சிருக்கு.
இதை நம்ம மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இதை ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறின பிறகு இதை வந்து நம்ம தனியாக தாங்க இப்போ நம்ம அந்த ரைஸை வந்து குக் பண்ணி வடிச்சுக்க போகிறோம். இப்போ நம்ம ரைஸ் வடிக்கிறதுக்காக வச்சுக்கிற தண்ணியில் வந்து நான் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, கூடவே வந்து ஒரு நாலு மூணு மிளகும் சேர்த்துக்கிறேங்க. நம்மளுக்கு தேவையான அளவு உப்பும் இதுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சோன்னே நம்ம ஊற வச்சுக்கிற அரிசியும் இதோடு நம்ம சேர்த்துடலாம். கூடவே வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஊற வச்சுக்கிற அரிசியும் இதோடு நம்ம சேர்த்துடலாம். சாதம் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு குக் ஆனாலே போதுங்க. அப்போ தான் நம்ம பிரியாணியோட சேர்க்கும் போது அந்த ரைஸ் வந்து உடையாமல் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த அளவுக்கு முக்கால் பதத்துக்கு இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ரைஸை வந்து வடித்து எடுத்துக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான தாளிக்கிற பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக ஜாதி பத்திரியும் எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு அடிக்கனமான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. அதாவது நூற்றி ஐம்பது எம்எல் ஆயில் இருக்குங்க. இப்போ நம்ம தாளிக்க வச்சுக்கிற பொருட்களை இதோடு நம்ம சேர்த்துடலாம். அந்த மசாலா பொருட்கள் போட்டோன்னே பிரியாணி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதோட நம்ம பொரித்து வச்சுக்கிற வெங்காயத்தையும் நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாதி இது நம்ம வந்து டெக்கரேஷன் பண்ணும்போது சேர்த்துக்கிறதுக்காக வச்சிடலாம். இப்போ நான் பொரித்து வச்சுக்கிற வெங்காயத்துலேருந்து நான் பாதி அளவு தாங்க இதோட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயத்தையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டாலே போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே இதை நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டோம். இதுக்கு நான் மீடியம் சைஸ் தக்காளியாக ரெண்டு எடுத்துருக்கேங்க. அதை நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இப்போ அதையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். இந்த பிரியாணிக்கு தக்காளி அதிகமாக சேர்க்க வேண்டாங்க. அதனால் இந்த ரெண்டு தக்காளியே போதுமானது. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டும் நான் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகா தான் நான் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்குறதுனால ரெண்டு பச்சை மிளகா போதும். இப்போ புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். மல்லி இலையும் அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து இந்த மசாலாவோட அந்த புதினா மல்லி எல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான மசாலா பொருட்கள் எடுத்துக்கிறேன். நான் வந்து மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். ஜீரகத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, பிரியாணி தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, மல்லித்தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவு, மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த மசாலா பொருட்களையும் இதோட நம்ம சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலா பொருட்கள் நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலா தூள் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கீழே அடி பிடிக்காமல் இருக்க வேணால் கொஞ்சமாக தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதோட நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிற கெட்டி தயிரையும் இதோட நான் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணும்போது நம்ம அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறோங்க. இல்லாட்டி மசாலா பொருட்கள் எல்லாம் கருவிடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ரைஸ்லேயும் நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம், நம்ம சிக்கனும் பொரிச்சு எடுக்கும்போது உப்பு சேர்த்துக்கிறோம். அதனால் உப்பு பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறோங்க. இதோட எலுமிச்சை பழ சாறு ஒரு அரை பழம் நான் வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு அஞ்சாறு நிமிஷமாவது ஆகணுங்க. இந்த மசாலா எல்லாமே வாசனைலாம் போய் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இருக்கட்டும். நம்ம இப்போ சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே தெரியுது. இப்போ வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கிற சிக்கனை அந்த மசாலாவோட நம்ம சேர்த்துடலாங்க. இப்போ சிக்கனை அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சிக்கன் வந்து அந்த மசாலாவோட ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம கொஞ்சமாக புதினா மல்லி மேலே தூவிக்கலாங்க. அதையும் தூவிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்மளோட சிக்கன் நல்லா பொரிஞ்சிருக்கிறதுனால ரொம்ப நேரம் இருக்குன்னு அவசியம் இல்லை. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட சிக்கன் டிக்கா மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம பிரியாணி செய்ய நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த chicken tikka biriyani செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ரைஸு, அதுக்கு மேலே இந்த மசாலா இப்படி தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ நம்ம பிரியாணி இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து நான் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம குக் பண்ணி வச்சுக்கிற ரைஸை போட்டுடலாம். அதுக்கு மேலே நம்ம வந்து வேக வச்சுக்கிற இந்த சிக்கன் டிக்கா மசாலாவையும் நம்ம சேர்த்துடலாம். மேலே வந்து நம்ம பொரிச்சு வச்சுக்கிற ஆனியனை போட்டு மறுபடியும் ரைஸ் போட்டு மறுபடியும் அதுக்கு மேலே சிக்கன் போட்டு இந்த மாதிரி நம்மளோட chicken tikka biriyani நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் அதை மாதிரி தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ நம்மளோட chicken tikka biriyani ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே அதை லைட்டாக பிரட்டி விடலாம். ரைஸ் வந்து உடஞ்சிடாமல் லைட்டாக பிரட்டி விடுங்க. என்னங்க பார்க்கும்போதே சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கா? அப்புறம் என்னங்க, நீங்களும் உடனே செஞ்சு இன்றைக்கி உங்கள் ஃபேமிலியோடு உட்காந்து நீங்களும் சாப்பிட்டு இதை என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறந்துடாமல் எனக்கு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைக் பண்ண பண்ணால் என்னோடய வீடியோ மற்றவங்களுக்கு ஷோ ஆகும். அதனால் மறந்துடாமல் லைக் பண்ணிக்கிறங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் இதோட கிளம்புறேன். வேறு ஒரு ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.